தமிழ்ச் சொந்தங்களே, என் உயிரினும் மேலான தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களே, வருகின்ற 30/3/2025 தேதி திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தொகுதி வத்தலக்குண்டு காளியம்மன் கோவில் திடலில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கையான தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை பட்டியல் பிரிவிலிருந்து நீக்க வலியுறுத்தியும், தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களுக்கு 10% இடஒதுக்கீடு வழங்க கோரியும் மருத மக்கள் கழகத்தின் சார்பாக ஒரு மாபெரும் பொதுக்கூட்ட கோரிக்கை முழக்க பொதுக்கூட்டத்தை நடத்த இருக்கிறோம். அதற்கு அனைத்து உறவுகளும் கலந்து கொண்டு இந்த கோரிக்கையை வலுப்பெறச் செய்ய வேண்டுமாய் பணிவன்புடன் நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதே இடத்திலே இதே நிலக்கோட்டை தொகுதியிலே கடந்த 2016ஆம் ஆண்டு பொது வெளியிலே முதன் முதலாக பட்டியல் வெளியேற்ற கூட்டத்தை நடத்தியிருக்கிறோம். அது 1000த்துக்கு மேற்பட்ட நபர்கள் கலந்து அந்த கூட்டம் மிகப்பெரிய ஒரு வெற்றி கூட்டமாக அமைந்தது. அதே போன்று இந்த கூட்டத்திலும் என் இனமான உறவுகள் இந்த பகுதியில் வருகின்ற அனைத்து உறவுகளும் கலந்து கொண்டு மிகப்பெரிய ஒரு வெற்றி கூட்டமாக மாற்ற வேண்டும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னோமானால், பெயர் மாற்றத்திற்கு நாம் பல இயக்கங்கள், பல தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த சங்கங்கள் மற்றும் தமிழ் ஆர்வலர்கள் போன்றவர்களினுடைய கடுமையான போராட்டத்தினுடைய விளைவு நாம் பெயர் மாற்றத்தினை பெற்றோம். அதே போன்று பட்டியல் வெளியேற்றத்திற்கும் அனைத்து பகுதிகளிலுமே மக்கள் விழிப்புணர்வடைய வேண்டும், போராட்ட களத்தில் நிற்க வேண்டும், ஜனநாயக அடிப்படையிலே போராட வேண்டும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னோமானால், தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களுக்கு போராடாமல் எதுவும் கிடைக்காது. ஆக நம்மளுடைய போராட்டம் என்பது மத்திய மாநில அரசுகளினுடைய கவனத்தை ஈர்க்கும் விதமாக ஜனநாயக போராட்டமாக இருக்க வேண்டும். ஜனநாயக போராட்டம்தான் அதை வெல்லும். அதன் அடிப்படையிலே மருத மக்கள் கழகம் இங்கே நிலக்கோட்டை தொகுதியிலே போராட்டம் நாங்கள் பொதுக்கூட்டத்தை நடத்த இருக்கிறோம். இந்த பொதுக்கூட்டத்திற்கு அனைத்து உறவுகளும் கலந்து கொள்ள வேண்டுமாய் மருத மக்கள் கழகத்தின் சார்பாக நான் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதோடு மட்டுமில்லாமல் இந்த நாட்டிலே முக்கியமான வளமான கனிம வளங்கள் இன்றைக்கு கொள்ளையடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இங்கே எங்கு பார்த்தாலும் கிராவல் மண் மற்றும் கல்குவாரிகளில் கனிம வளங்கள் போன்றவை சூறையாடப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனை தடுக்கும் விதமாகவும் அது ஒரு கோரிக்கையாகவும் வைத்து இந்த போராட்டத்தை நடத்த இருக்கிறோம். என் இனமான உறவுகளே, தமிழ் சமுதாயத்தினுடைய நண்பர்களே, சமூக ஆர்வலர்களே, ஒரு தமிழ் சமூகத்தினுடைய வளர்ச்சி என்பது, ஒரு இனத்தினுடைய வளர்ச்சி என்பது அந்த இனம் அடிமைப்பட்டு கிடக்காமல் மீண்டு எழுந்து வந்தால் தான் அந்த இனத்தினுடைய வளர்ச்சி உருவாகும். அதன் அடிப்படையிலே இந்த மண்ணின் மூத்த குடிமக்கள் இந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் உலக நாகரிகத்தை கற்றுக் கொடுத்த ஒரு உன்னதமான தமிழ் சமூகம், விவசாய குடிகள் இன்றைக்கு பட்டியல் பிரிவிலே அடைக்கப்பட்டு இந்த சமூகத்திற்கு தொடர்பில்லாத தலித், ஹரிஜனன், ஆதி திராவிடன் என்ற பொருத்தமற்ற பெயர்களிலே அழைக்கப்பட்டு வஞ்சிக்கப்பட்ட ஒரு சமூகம் இன்றைக்கு போராட்டக் களத்தில் நின்று தனக்கான அங்கீகாரத்தை தேடுகிறது, இழந்த உரிமையை மீட்டெடுக்கிறது. ஆக அனைத்து தமிழ் சமூகமும் இதற்கு ஆதரவு கொடுத்து தேவேந்திரகுல வேளாளர் தமிழ் சமூகத்தை பட்டியல் பிரிவிலிருந்து நீக்குவதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். என் இனமான நிலக்கோட்டை தொகுதி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தினுடைய உறவுகளே மற்றும் அனைத்து மாவட்ட சொந்தங்களே, வருகின்ற 30ஆம் தேதி, அதாவது 30/3/2025 மாலை 5 மணிக்கு பட்டியல் வெளியேற்றத்தினுடைய முழக்கம் மத்திய மாநில அரசுகளுடைய கவனத்தை ஈர்க்கும் பொருட்டு இங்கே நடைபெற இருக்கிறது. இந்த கோரிக்கையை மையப்படுத்தி நடக்கின்ற பொதுக்கூட்டத்திற்கு அனைத்து உறவுகளும் கலந்து கொள்ள வேண்டுமாய் பணிவன்புடன் நான் கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கம் தோழர்களே.